Hello everyone, this is Anitha Sakthi. Fengal புயலால் நம்ம ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம். நம்மளால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்வோம், மனிதநேயம் காப்போம். வாங்க இன்னைக்கு புது ட்ராமாக்குள்ளே என்ட்ரி கொடுத்துடலாம். இந்த ட்ராமாவோட பேர் திருத்தி எழுதப்பட்ட டெஸ்டினி. கதைக்குள்ளே போயிடலாம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கதைக்குள்ளே உங்களுக்கு தெரியும். எப்படி இவ கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டா? ஐயோ வாங்க வாங்க போயிடலாம். பாவி பையன் கல்யாணம் பண்ண மாட்டான்னு நினச்சேன், பண்ணிட்டான். இவங்க தான் கதையோட ஹீரோயினி ஏபிங். இப்போ நம்மளோட ஹீரோ என்ட்ரி கொடுக்குறாரு. ஐயோ வந்துட்டானே, நான் நினச்ச மாதிரி நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன் மூடி உக்காந்துட்டு இருக்க? நான் உனக்காக உனக்கு கொண்டு வந்திருக்கேன். தெரியும் நீ என்ன கொண்டு வந்திருப்பேன்னு. உனக்காக ஸ்பெஷல் நான் கொண்டு வந்திருக்கேன். ஏ ஸ்பெஷலா? என்னது? இதை குடி, தெரியும். ஐயோ இது பாய்சனு. குடி. போச்சு. ஐயோ நான் உனக்கு பாய்சன் வைக்கலையா? ஏய்யா எனக்கு இதை கொடுக்குற? லியூ காதலிக்கு நான் பாய்சன் பிஸ்கெட்டில் வச்சுட்டேனே, எனக்கு இந்த பாயசத்தில் வச்சுட்டியாடா பாவி, இப்படி சாய்ச்சிட்டானே என்ன சாவு. மாஸ்டர் இங்கே தான் யாருக்கும் தெரியாது, அதனால தான் இங்கே தோண்ட சொல்லியிருக்கேன். எஸ்மா தோண்டி முடிச்சாச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா குழியை மூடி போடலாம். இன்னசென்ட்டான லூயிக்கு இங்கே கொன்று இல்லை, நீயும் அவகிட்டே போய் சேரு, அதுதான் உனக்கு கரெக்ட். என்ன பார்த்துட்ருக்கீங்க? சீக்கிரம் சட்டை போட்டுன்னு அவன் மேலே மண்ணை வாரி போட்டு மூடுங்க. ஆ ஓகே ஓகே எசமா. ம் வா, இவ கதை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இவ சாப்டர் ஓப்பனே ஆகாது. ஆனால் ஓப்பன் ஆகும். ஆ நான் செத்து போயிட்டு நினச்சேன், கனவா? யார் அவன்? எனக்கு எதுக்கு பாய்சன் கொடுத்தான்? நாம் நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், நம்ம இன்னும் சாகலை. ஆனால் வெளியில் என்ன சவுண்டு? ஐயோ கனவுல கண்ட மாதிரி கல்யாண வேலை நடக்குது. போச்சு போச்சு, நம்ம தலை செதறத்தங்க ஆக போகிறது உறுதி. அப்போதான் ஒரு ரெட் கலர் கவுன் போட்ட டெவில் என்னை கொல்ல போகிறதும் உறுதியா? பா கடவுளே, என்னை காப்பாற்ற மாட்டியா? என் பேரு தான் ஈபிங். உங்களை உருவாக்குறதே நான் தான். இவங்க தான் இதை உருவாக்கிட்டு இருக்க ஒரு டைரக்டர். இவர் இந்த கதையோட நாயகன். இது மாதிரி நிறைய கேரக்டர்ஸை நான் இப்போ அறிமுகப்படுத்துகிறேன். இவங்க தான் நம்ம ஹீரோயினோட மூத்த அக்கா. இவங்க மொத்தம் மூணு பேர், ரெண்டு பேர் காமிச்சிச்சுல. இவங்களோட கதையை பற்றி சொல்கிறேன். இவங்களுக்கு பட்டர் பிஸ்கெட் செய்யறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா விமன் பிஸ்னஸ் செய்யக்கூடாதே. இவர் தான் மூத்த அக்காவோட காதலர். ஆனால் அக்காவுக்கு இவர் மேலே லவ் இல்லை, ஒன் சைட் லவ். இவர் ஒரு பணக்கார வீட்டு பையன். அப்புறம் இவங்க தான் ரெண்டாவது அக்கா. இவங்களுக்கு உலகத்திலே தான் தான் பெரிய அழகின்னு நினப்பு. இவர் ஈபிங் ஃபேமிலி எடுத்து வளர்த்த வளர்ப்பு பையன். இவங்க அப்பா அம்மா இறந்து போனதுனால ஈபிங் ஃபேமிலி தான் இவரை டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. இவருக்கு நம்ம ஈபிங் மேல ஒரு கண்ணு. டேரக்டர் கதை ரெடியா இருக்கு, ஆன்லைன் ஸ்டோரி கேட்குறீங்களா? ஈபிங் தான் நம்ம கதையோட ஹீரோயினி. அவளுக்கு ரெண்டு அக்கா. அதுலேயும் அவ மேல ஒரு பழி விழுது. அது என்னன்னா பட்டர் பிஸ்கெட்ல விஷம் மருந்து வச்சு ஒரு பொண்ணை கொன்னதா. அந்த பொண்ணு யாரு அப்படின்னா ஹீரோக்கு நெருக்கமான ஒரு பொண்ணு. ஸோ ஹீரோ இந்த பொண்ணை கொல்றதுக்காக ட்ரை பண்றாரு. என்னம்மா கதை இது? கீழன்னு ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தாதாம்மா கதை வாங்கி மக்கள் படிப்பாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா எழுது.
சரி, நான் கொஞ்சம் மாற்றி போட்டு பார்க்குறேன். என்ன இந்த ஆள் எது பண்ணாலும் இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்ன்றான். சரி, கதையோட சுவாரஸ்யத்தை கூட்டி பார்ப்போம். ஏப்பிங் பட்டர் பிஸ்கெட்டில் விஷத்தை வைக்கல, வைக்க சொன்னதே அவளோட அக்கா தான். எனக்கு ரொம்ப அழகான வசதியான மாப்பிள்ளை வேணும், எனக்கு இப்போ வரோம் எப்படின்னு தெரில, ஸோ இது எப்படியாச்சும் பட்டர் பிஸ்கெட்டில் அக்காக்கே திறந்து கலந்துரு. ஆ, இந்த அக்காக்கு இது கூட செய்ய மாட்டியா நீ? செல்லு தங்கச்சி இல்லை, நான் கலந்த என்ன ஆகும்னு எனக்கு தாண்டி தெரியும். ஜெயிலு, கம்பி, களி வேண்டாம், இப்போ சமயத்தில் சுகரை கலந்துட வேண்டியதான். நான் ஹீரோ கிட்ட ஏப்பிங் மாட்டிக்கிட்டா. இல்லை, ஏ நான் நான் கலந்தது சுகர் தான், அவசரப்பட்டுட்டியே. சவுண்ட் கொஞ்சம் லார்ஜாகவே போயிட்டுருக்கோம். எக்ஸியோ ஏப்பிங், ஏன் இப்படி கத்துற? ஆ, நான் நரகத்துக்கு வந்துட்டேனா? ப்ளீஸ் ப்ளீஸ் காட் காட், என்னோட பேரை சொல்லாதீங்க, எனக்கு பயமாக இருக்கு. ப்ளீஸ், நான் நான் உங்களுக்கு எந்த உதவி வேணும் செய்கிறேன், ப்ளீஸ் என்ன விட்டுருங்க. ஆஹா, அப்படி உன்னை ஈஸியாக வெற்ற முடியுமா என்ன? நீ தானே செத்து மேலே வந்திருக்க. ஆ, நான் பாய்சன் கலக்கவே இல்லையே, அந்த ஆள் எனக்கு பாய்சன் ஏன் கொடுத்தான்? நான் அவனுக்கு எந்த தீங்கும் செய்யல. ஆ, பாய்சன் கலக்கலையா? ஆமாம், நான் வெறும் சுகர் தான் கலந்தேன். அந்த லூசு பையன் தான் நான் பாய்சன் கலந்ததா என்னை பரலோகம் அமிச்சிட்டான். ப்ளீஸ் ப்ளீஸ் விடுங்க, அவனுக்கு நான் எதுக்கு பாய்சன் வைக்கணும்? அது உன்னோட விதி. ஆனால் இப்போ நினச்சா கூட உன்னோட விதியை நீ மாற்றி அமைக்கலாம். உன்னை நான் கீழே அனுப்புகிறேன், சில விஷயங்கள் மாற்றம் பண்ணால் நீ இங்கே வரதை தடுக்கலாம். Bye bye ஏபிங், all the best. நான் உன்னோட வருகைக்காக காத்திருப்பேன். நம்மளும் உலோகம் போலாமா? வா, இந்த கதவு வழியா நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். எங்க பார், பெட்டு கட்டி எப்படி அடிச்சுக்கிறானுங்கன்னு. ஹே, நான் தான் நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், இங்கே தள்ளுங்க இங்கே தள்ளுங்க, நான் இதில் கட்டுறேன். வாவ், சரி வா, நம்ம வந்த வேலையை கவனிப்போம். இந்த நகரத்துல தான் நம்ம ஹீரோயினி இருக்கா. அவகிட்ட கரெக்டா போய் சேர்ந்துருவல்ல. போ, நான் அமிச்சேன்னு சொல்லு. ஓகே,
நான் போயிட்டு இருக்கேன் யாசமா. என்னோட விதியை மாற்றி அமைக்கிறதுக்கு ஹீரோயினி பழைய நிலைமைக்கே திரும்ப வந்துட்டான்.
வந்துட்டோமா? நல்ல வேலை, கல்யாணம் எதுவும் நடக்கல. இல்லை, ஓ my God, கல்யாண ட்ரெஸ்ஸு. ஆத்தாடி, நான் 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 இல்லை, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, மறுபடியும் கல்யாண வேலை நடக்குது. விதி என்னை விடாது போல, அவன் என்ன கொல்ல தான் போறான். இது நம்ம விடக்கூடாது, இது எப்படியாச்சும் நம்ம மாற்றி அமிச்சே ஆகணும். ஆனால் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? லெட்டர். லேடி ஏபிங், ஏபிங் எங்கே இருக்கிறீங்க? லெட்டரா? எனக்கு இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லை, என்னை தேடினால் கொலக்கேஸ் உள்ள போயிடுவீங்க, ஜாக்கிரதை. லூசா இவங்க. அப்போ லேடி லேனுக்கு நான் இப்போ என்ன பதில் சொல்கிறது? அப்படி எப்படியாச்சும் அங்கேருந்து தப்பிச்சு வந்தாச்சு.
இடியா? இந்த நேரம் பார்த்தா இடிக்கணுமா நீ? நல்ல வேளை வேற யாராவது வந்துட்டாங்களோன்னு பயந்துட்டேன். இடிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம முதல்ல இங்கிருந்து தப்பிச்சு போகணும். கல்யாணத்தை விட இதை பார்த்தாலும் பயப்படக்கூடாது. யோ வண்டிக்காரரே நில்லுங்க, நான் வந்துடுறேன், அங்கேயே இருங்க. மாஸ்டர், நம்ம கிட்ட எத்தனை வேலையாட்கள் இருக்காங்க, நீங்களே தான் மூலிகை எடுக்க வரணுமா என்ன? அதுவும் இல்லாமல் நீங்களே செக் பண்ணிக்கிறீங்க, உடம்பு என்னத்துக்காகும்? என்னை விட நான் அனுப்புகிற ஆளுங்களுக்கு அதோட ஒத்துமையை கண்டுபிடிக்க தெரியாது. ஸோ நானே வரதா சரி. அதுவும் இல்லாமல் மூலிகையில் ஆண் பெண் வித்தியாசம் வேற இருக்கு. என்னது ஆண் பெண் வித்தியாசமா? ம் ஏய் இந்தாங்க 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 ஆன்டி மருந்து, சீக்கிரம் போடுங்க. சார் சொன்னா கேட்குறீங்களா? நீங்களே விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறம் அது மாற்று மருந்து கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் தேவையா நமக்கு? என்ன இவர், நான் இவ்வளோ ஹாஷாக பேசினுக்கிறோம், என்னத்தான் பார்த்துனுக்குறாரு? கூடையில் என்ன தடுக்கிறாரு? ஐயோ மாஸ்டர் தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிருங்க. கத்திய கூடையில் வைக்கணும்னு சொல்ல வந்தேன். மாஸ்டர் நான் வரேன். கரரே நில்லுங்க. யோ வெள்ளை சட்டை போடு அங்கிள், கொஞ்சம் தள்ளி போயா. ஐ இம்மா வா. நம்ம ஹீரோவும் ஹீரோயினி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணிக்கிறாங்க. ஆ இவன் கனவுல பார்த்தவனாச்சே, என் கண்ணு இப்போ நம்புறதா வேணாமா? எதுக்கு வேஸ்ட்டாக டவுட்டு? இவனால் தான் நான் ஊரை விட்டே ஓடுறேன். இவனை போட்டு தள்ளிட்டா எல்லாமே சரியாயிடும். ஏ என்ன பண்ணுற? உலகத்தில் இருக்கிற அத்தனை பொண்ணுங்களை விட்டும் நான் தான் உன் கண்ணில் பட்டனா? ஹலோ, யார் நீங்கள்? ஏதாவது கதை சொல்கிற இடத்துலேருந்து வந்திருக்கீங்களா? அழி ஓகே, உங்கள் பல்ஸை பார்க்கலாம். இவர் ஒரு மெடிசன் கடை வச்சுருக்காரு, ஸ்பெஷலான பல்ஸ். யோ நான் என்ன பேசிட்டு இருக்கேன், என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பொண்ணு பார்க்க கிண்ண பார்க்க வந்த உன தலையை சீவிருவேன். இதுக்கு மேலே வந்தாலும் நான் இருக்க மாட்டேன். ஹே நீ யாரு? நான் யாருந்தா உனக்கு என்ன? நான் சொன்ன விஷயத்தை மட்டும் உன் களிமண் மாட்டில ஏத்திக்கோ. நான் வரட்டா? இதுக்கப்புறம் உன்னை நான் பார்க்க கூடாது, பார்க்கவும் மாட்டேன். இந்த பொண்ணு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கா, யாருன்னு விசாரி. சீக்கிரம் படகு அவருங்க. யோ வெள்ளை சட்டை போட்ட அங்கிள், இதுக்கப்புறம் நான் திரும்பியே வர மாட்டேன். அப்புறம் எப்படி என்ன கல்யாணம் பண்ணுவேன்? ஏபி ஏ இவனா? நான் எக்ஸாம் முடிச்சுட்டு திரும்ப வந்துட்டேன்.
ஐயோ பிளான் சொதப்பிக்கிச்சே.
ஏபிங் இங்கே என்ன தனியாக உட்காந்துட்ருக்க? நீ எப்படி இங்கே? நீ எப்பெல்லாம் சோகமாக இருக்கியோ அப்பெல்லாம் இங்கே தான் வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். அப்பா பேசுனதெல்லாம் மனசில் வச்சுக்காத. ம் ம் சரி, நான் எக்ஸாம் எழுதுறதுக்காக சிட்டிக்கு போகிறேன். வரதுக்கு பல வருஷங்கள் கூட ஆகலாம். ம் இந்தா இதை எடுத்துகிட்டு போ, உனக்காக தான். என்னது இது? இது எடுத்துகிட்டு போனால் நல்லா படிப்பாங்களாம், ஃப்யூச்சர் இருக்கும்னு அம்மா சொன்னாங்க. நீ நல்ல ரிசல்ட் வாங்கணும். சாரி மேடம், பேசஞ்சர் இல்லாமல் வண்டியெல்லாம் போகாது. நான் கட்டின்னு இருக்கேன், எனக்கு பொழைப்பு முக்கியம் இல்லையா? ஒருத்தருக்காக என் வண்டி போனால் என்ன ஆகிறது? பாருங்க, இவர் தான் கடைசி பேசஞ்சர். ஏதோ கூட்டமாக இருக்குது, இவங்க அப்பனுக்கு தெரியறதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும் கடவுளே. ஐயோ மாஸ்டர், என்னடா? ஐயோ மாஸ்டர் என்ன?
ஷ் மாஸ்டர், எதுவும் பேசாதீங்க, அமைதியா இருங்க. அங்கே பாருங்க, நம்மளை தேடி தான் ஒரு கூட்டமே வந்திருக்கு போல. அந்த பொண்ணு தான் தகவல் சொல்லியிருப்பாளோ, அதான் உங்களை இடிச்சாலே அந்த பொண்ணு. அப்பாவுக்கு நம்ம கடையை விட்டு வந்தது தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன மாஸ்டர் பண்ணுறது? அது பார்த்துக்கலாம், கல்யாணத்துக்காக தான் தேடுறாருன்னு நினைக்கிறேன். அம்மா, நான் சொல்லியிருந்தேனே அந்த பொண்ணை பற்றி விசாரிச்சியா? ஆ, லேடி லேனை பற்றி சொல்கிறீங்களா? அவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் நாளைக்கு கல்யாணம் ஆச்சு. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஃபேமிலி அவங்க. என்னடா விதி இது, எங்கேருந்து தப்பிச்சு போகணும்னு நினச்சனோ மீண்டும் அங்கேயே வந்துட்டேன். என்ன பார்த்துட்டு இருக்க? வீட்டில் இவ்வளோ பெரிய விசேஷம் நடக்குது, நீ வெளியில சுற்றிட்டு இருக்க. ரொம்ப முக்கியம். ஏன் உன்னோட அக்காவுக்கு கல்யாணம் நடக்கிறதுல உனக்கு சம்மதம் இல்லையா என்ன? லேண்ட் ரொம்ப கொடுத்து வச்சவ. ஆ, லேனா? லேனுக்கா கல்யாணம்? ஆமாம், என்ன தெரியாத மாதிரி கேட்குற? அப்போனா எனக்கு இல்லையா? எடி ஏபிங், எங்கே போயிட்டீங்க? உங்கள் அக்காவோட ட்ரெஸ்ஸை டைட் பிடிக்க சொல்லி உங்ககிட்ட நான் கொடுத்துட்டு போனேன். கல்யாணம் மட்டும் நினச்சி நீங்கள் தான் பழி ஏற்றுக்கணும். சீக்கிரம் வாங்க. எனக்கு இல்லையா? நீங்கள் எதுக்கு கல்யாணம் பொண்ணோட இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கீங்க? ஆ, அது ஒன்றும் இல்லை, என்னோட அக்காவுக்கு கல்யாணம் இல்லை, அதான். என்னவோ அப்பாடி, ஒரு வழியாக அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சோம். கல்யாணம் எனக்கு இல்லை. லேடி ஏபிங், உங்களுக்கு என்னாச்சு? கல்யாணம் பண்ண விட சந்தோஷமா இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, நீ நிறைய கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஃப்யூச்சரில் உனக்கும் பியூட்டிஃபுல்லான ஹஸ்பண்ட் கிடைப்பாரு. ஆ, நிஜமாவா? நன்றி நன்றி. ஆ, அது அக்காவோட பணிப்பெண் தானே? ஆமாம், அவள் சீக்கிரட்டாக என்ன பண்ணிட்டு இருக்கா அந்த கல்லுக்கு பின்னாடி? தெரியலையே. ஐயோ, கல்யாணம் அக்காவுக்கு மாறி போச்சுன்னு சந்தோஷமா இருந்தா இது என்கிட்டே திருப்பி விட்டுருமோ? மறுபடியும் ஏதாவது பிளான் பண்ணுறாங்களோ? மாப்பிள்ளை வந்துட்டுருக்கார் வந்துட்டுருக்கார் வந்துட்டுருக்கார். பார்த்தீங்களா மச்சான், என்னோட பொண்ணுக்கு எப்பேற்பட்ட மாப்பிள்ளையை நான் பிடிச்சிருக்கிறேன்னு. மாமா சும்மா சொல்லக்கூடாது, கல்யாண வீட்டையே களை கட்டுறதுக்கு ஐம்பது டாலர்ல கிஃப்ட் கொண்டு வந்திருக்காங்களாமே. மாஸ்டர், பொண்ணு வீடு வந்தாச்சு, கொஞ்சம் இறங்குறீங்களா? கேத்த ராஜகுமாரி இந்த வீட்டில் தான் இருக்காளா? பாவி, பட்டர் பிஸ்கெட்டில் விஷத்தை கிஷத்தை ஏதாவது கலந்துருக்க போறா. அப்படி கலந்துருந்தா நான் தான் மாட்டுவேன். அங்கே சுற்றி இங்கே சுற்றி butter biscuit poison to me. ஐயோ, இதில் பாய்சன் கலந்துருக்கு. ஏன் சோலி முடிஞ்சுது. ஏய் பார்த்து பார்த்து. ஐயோ, யாரோ வராங்க. வரும்போது தான் நீங்கள்லாம் வரணுமாடி இந்த ரூமுக்கு. அநேகமாக என் பெரிய அக்காவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தா இந்த பிஸ்கெட் எடுத்துகிட்டு போ, அழக்கூடாதுன்னு. ஆமாம், அவளே தான். என்ன குழந்தை கொடுத்து அனுப்புறா? ஏய் இது குட்டிச்சதான் நில்றா. என்ன அந்த பிஸ்கெட் கொடுக்குறியா? நான் உனக்கு வேற ஏதாவது தரேன். ஆ, என்ன சொல்கிற? முடியாது, நான் கொடுக்க மாட்டேன், இது என்னோடது. டேய் கத்தாதடா, வேற வழியே இல்லை, குடுறா. மாட்டோம். ஊரை கூட்டாதடா, இவன் வர்ற பிஸ்கெட்டு. ஐயோ கத்திட்டானே. ஆச்சு, யாரும் கிட்ட இருந்து பிஸ்கெட் பிடுங்கினது? லீக்கிங். ஆ, இங்க பாரு, உன்னோட அத்தான் எவ்வளோ யாரெல்லாம் அழகா வந்துட்டு இருக்கேன் பாத்தியா? என்ன மாதிரி யாருமே.
டார்லிங், கேஷ் பிடிச்சிட்டியா? ஆ, அத்தை இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? நாம் எப்படி சந்திப்போன்னு எதிர்பார்க்கவே இல்லைல்ல நீ. Nice meeting. ம், உதவ கரணாய போய் தொலைடா. ஹேய், என்னடி இப்படி பிடிச்சி தள்ளிட்ட? இவனுக்கு வேணும் தான். அழாத, நான் உனக்கு வேறொரு பொருள் தரேன். இந்தா இதை எடுத்துக்கோ. Hi, thank you. Looking, நீ ஒரு ஏஞ்சல் தெரியுமா? You are very beautiful. எதுக்குடா வந்திருக்கிற? நான் தான் பிஸ்கெட் பல்காக ஆர்டர் கொடுத்தேன்ல, நீ எங்கே கொடுத்த? அது வாங்க தான் வந்திருக்கேன். உள்ளே இருக்குவா. ஒரு நிமிஷம், நான் உனக்காக எவ்வளோ நாள் காத்திருக்கிறது, நீ ஒன்றுமே சொல்ல மாட்டேன்ற. ஏதோ நடக்க போகுது, என்ன சொல்லணும்? அதான் சொல்கிறேன், இரு, நல்லா சொல்கிறேன். அடி பாவி, என் கர்ப்பத்தை கலங்க வச்சுட்டியடி. உன்னை நம்பி காதலிச்சதுக்கு எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். இவன் ஒருத்தன் எத்தனை வாட்டி அடி வாங்கணும்னு திருந்த மாட்டுக்கிறான். ச்சே, கல் நெஞ்சுக்காரி. இப்போ நான் என்ன பண்ணுறது? ஹே ஏபிங், நீ என்ன யோசிச்சுட்டு இருக்க? பிஸ்கெட்டில் பாய்சன் கலந்து கொடுக்கறது தப்பு இல்லை. நீ ஒரு ஏஞ்சல், இப்படி பண்ணக்கூடாது. ஏய் ஏபிங், இவ சொல்கிறத கேட்காத. இவ சொல்கிறத கேட்டால் நீ நடுத்தரவில் தான் நிற்ப. இதை நீ அவாய்ட் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடு. அவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க, உனக்கு என்ன? ஒண்ணுமே புரியல. என்னோட மூளை ஏஞ்சலாவும் டெவிலாவும் என்னை கன்ஃபியூஸ் பண்ணுது. ஏதோ நடந்துட்டு போகட்டும், நான் கம்முன்னு தான் இருக்க போறேன். ஏய் நவருங்க, சீக்கிரம் டைம் ஆயிடுச்சு, வாங்க வாங்க. பட்டர் பிஸ்கெட்டா? முதல்ல கல்யாணம் நடக்கிற ஹாலுக்கு போய் என்ன நடக்குதுன்றத பார்க்கணும். பொண்ணு ரெடி ஆயிடுச்சு, மாப்பிள்ளையும் ரெடியாக நிற்கிறாரு. என்னடி அவன் இன்னும் வரவே இல்லை? சொன்னனா இல்லையா உன்கிட்ட? அதெல்லாம் நான் சொல்லிட்டேன், அந்த சோம்பேறி பையன் சீக்கிரம் வந்துடுவான். எல்லாம் தயாராக இருக்கு போலயே. அப்படி என்னம்மா பார்த்துட்டு இருக்க? கல்யாண பொண்ணை விட நீ நர்வஸாக இருக்கிற? நீங்கள் பார்க்கறதுக்கு மாப்பிள்ளையோட ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்களே கல்யாணம் பண்ணிக்கலாமே. என்னது இப்படி ஒரு சவுண்டு? அப்பா என்னாச்சு, எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? அது இல்லடா மகனே. என்னது அப்பாவா? என்ன நடக்குதுக்கா? சமந்தி, உங்க மருமகனை விட நான் ரொம்ப அழகா இருக்கனா அந்த பொண்ணு சொல்றா. ஐயோ என்னதான் பார்க்குறோம்? கடவுளை பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது. விருந்து ஆரம்பமாகட்டும். ஐயோ பட்டர் பிஸ்கட் வேற வந்துருச்சு. இப்போ நான் என்ன செய்ய? எல்லா பிளானும் சொதப்பிக்கிச்சு. ஒரு நிமிஷம், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. ஆ, அதுக்கு கடைசி நேரத்தில் நட்டு கண்டுருச்சா என்ன? மகனே என்ன பேசிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை கல்யாணம் செஞ்சுக்கோ. நான் இந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அது யாருன்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புகிறேன். என்னையா என்னையா? ஆமாம், நான் இந்த பொண்ணை தான் கல்யாணம் செஞ்சுக்க விரும்புகிறேன். ஐயோ, என்னது ஏபிங்கியா? நானா? என்னது என்னோட பொண்ணையா? என்ன நடக்குதுங்க? அது எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அதே நடந்துருச்சு. முதல்ல நகருங்கடி, நான் இங்கே தப்பிச்சு ஓடணும், நகருங்க. ஐயோ போச்சு, எல்லா பட்டர் பிஸ்கெட்டும் கீழே கொட்டி போச்சு. ஈ, நான் என்னவோ செய்ய போய் என்னவோ முடிஞ்சிருச்சே. ஐயோ நான் இல்லை. அசையாதீங்க, அசைஞ்சுங்க சங்க அறுத்துருவேன். ஒழுங்கு மரியாதை கல்யாணம் பொண்ணு என்கிட்ட கொடுங்க. என்னடா புதுசா திருடுற? கொடுங்கன்ற கொடுக்குறேன், இந்த வாங்கிக்க. என்னது எங்க கேட்ட குரல் மாதிரி இருக்கு? ஆமா, உன் கூட யாராச்சும் இருக்கீங்களா வாங்குறதுக்கு? முகத்துல இருக்கிறத கழட்டுறான். வலிக்குது வலிக்குது. ஜேஜு, நீ என்ன பண்றீங்க? அதாவதான். ஐயோ மாட்டிக்கிட்டானே, தகப்பன் வேற என்னையே குறுகுறுன்னு பார்க்குறான். மாட்டிக்கிட்டேன். ஒன்னா எதிர அடி வாங்கினேன். அப்போ நீயும் இந்த குடும்பத்தோட பொண்ணு தான் ஏபிங். ஐயோ இவன் கண்ணு என்ன நம்மளே பார்த்துட்ருக்கு. இதெல்லாம் வேலைக்காகாது. முதல்ல இந்த நாட்டை விட்டு கிளம்பி ஓடிடணும். சீக்கிரம் போ. நீ ரொம்ப ஸ்பெஷல் ஏபிங், அவ்வளோ சீக்கிரம் என்னை விட்டு போக விட மாட்டேன். ஏபிங், நீ எங்கே போனாலும் நான் உன்னை விட மாட்டேன். ஆ, அவன் சொன்னது கேட்டல்ல, அவன் கண்ணில் படாத இடமா போ. மாஸ்டர், இந்த பொண்ணு நமக்கு தேவையில்லாத ஒன்று. இவ என்னுடைய ஆளு, எனக்கு தேவை, நான் போவேன். இவர் என்னுடைய மாஸ்டரா? என் கண்ணை என்னாலே நம்ப முடியலப்பா. ஆ சீக்கிரம் எனக்கு நியூட்ரிஷன் வேணும். ரொம்ப டயர்டாக ஆயிட்டேன் இந்த கல்யாணத்தில் நின்று. ம் thank you. வந்துட்டான் உதவாக்குற. எங்கடா வந்த லூசு கமனாட்டி. கல்யாணத்தை நிறுத்த சொன்னா அதை கூட நிறுத்த துப்பு இல்லாதவன். ஏன் கோவிச்சுக்கிற? பின்ன என்னடா படிச்சு படிச்சு சொன்னனா இல்லையா? கோவப்படாத, நீ ரொம்ப அழகா இருக்க. இப்படியே பேசி மழுப்பாத. இல்லை உண்மையை தான் சொல்றேன். ஆ இன்னொரு குட் நியூஸ், நீ எதுக்கு டென்ஷனா இருக்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பா ஜியான் வரமாட்டான். ஏன்னா உன் தங்கச்சி பின்னாடி அவன் குதிரையில போயிருக்கான். சூப்பர். அப்படின்னா எங்க அப்பா கிட்ட போய் நான் ரொம்ப சேடா இருக்குன்னு சொல்லு. ம் ஐயோ கடைசியில் குளத்துக்கிட்ட வந்து நின்னுட்டோமே. ஏபிங், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இங்க பாருங்க, கல்யாணம் பண்ணோம் ரெண்டு மனசும் சேரணும். எனக்கு உங்களை யாருன்னு கூட தெரியாது. நான் தான் உன்னை காலையில பார்த்தனே, எனக்கு உன்னை அப்பவே பிடிச்சிருந்தது. என்ன இவன் புதுசாக ரூட் போடுறான்? இப்படி சீன் கிரியேட் பண்றதை நிறுத்து. இவனை நீ என்ன பண்ணாலும் எனக்கு தான். உனக்கு விஷம் கொடுக்கறதுக்கு நான் முதல்ல செத்து தொலைகிறேன். ஹேபிங், என்ன இவ இப்படி அவசரப்பட்டுட்டா? என்னம்மா டக்குன்னு குளத்துல அந்த பொண்ணு குதிச்சுட்டா அவ்வளோதானா? இல்லை மாஸ்டர், நான் இன்னும் கதையை டெவலப் பண்ணுவேன், என்னை நம்புங்க. சத்தியமா இன்னொரு வாய்ப்பு கொடுத்தா நான் இன்னும் சூப்பரான கதையை கொடுக்குறேன். இப்போ என்ன பண்ணுறது? சரி மறுபடியும் கதையை டெவலப் பண்ண வேண்டிதான். விழுந்த ஹீரோயினியே ஹீரோ காப்பாத்துறாரு. அடே அடே, நிலத்துல உன் தொல்லை தாங்கலம் தாண்டா தண்ணியில் குதிச்சேன், இப்போவும் காப்பாற்ற வந்துட்டியே. வராத.
அதுக்கப்புறம் ஒரு விசித்திரமான ஒரு அறையை காமிப்பாங்க. அங்கே நிறைய மருந்து, ஒரு ஜாடி, அப்புறம் எலும்பு குண்டு அப்படின்னு வித்தியாச வித்தியாசமாக ரொம்பவும் மர்மமான முறையில் ஒரு ரூமாக இருக்கும். அந்த இடத்துல தான் நம்மளோட ஹீரோயினி மயக்க நிலையில் இருப்பாங்க. அவங்க மயக்கம் இப்போ தெரியுது. நான் எப்படி இங்கே வந்தேன்? இது நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸே இல்லையே, இது என்ன இடம்? ஐயோ, அவன்கிட்ட வசமாக இதை மாட்டிக்கிட்டோமா? இது என்னது குட்டி சைத்தான் மாதிரி இருக்கு. இதில் நூலை கட்டி எவன் விளையாடுறவன் இந்த நேரத்தில்? அவள் எழுந்துட்டாளா? என் கையில் இருக்க நூலா செய்து அப்படின்னா அவளுக்கு தேநீர் வேணும். ஆ ஐயோ வந்துட்டான், நம்ம தூங்குற மாதிரி நடிச்சிட வேண்டியதான். முழிச்சிருந்துட்டே தூங்குற மாதிரி நடிக்கிறியா? உனக்கு மூச்சு இருக்குது. இந்த வேலைலாம் என்கிட்ட வேண்டாம். நீ இந்த பொம்மையை எடுத்து பார்த்துருக்க, அது எனக்கு நல்லா தெரியுது. இப்போ பார். ம், இது குடி. ஐயோ நீட்டுறானே, எனக்கு வேணாம். நான் விட்டுருவேனா? ஐயோ திரும்ப திரும்ப கொடுத்துனே இருக்கிறானே, எந்த பக்கம் தலையை திருப்பினாலும் விட மாட்டேன்றான். நீ முழிச்சுட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போ பாரு, மூச்சு பிடிக்கிறானே. ஐயோ கொன்னுறாதியா, கொன்னுறாத. நீ இப்போ நகர்ந்தா நான் கொன்னுருவேன். உனக்கு என்னையா வேணும்? நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னால. பேசாம என் கழுத்தை அறுத்து போட்டுரு, அதுக்கு இதுவே பரவாயில்ல. யார் உன்னை கொல்ல போறா? நிஜமாவா? நீ என்ன கொல்ல போறது இல்லையா? நான் ஏன் உன்னை கொல்லணும்? ஏன்னா லீக்கிங்க்கு நீ ரிவெஞ்ச் எடுக்கலையா? யார் லீக்கிங்? என்னோட அக்கானே உனக்கு தெரியல போல. உண்மையுமே இவன்கிட்ட ஒன்றும் இல்லையோ, நாம தான் அவசரப்பட்டுட்டோமோ. சரி அது இருக்கட்டும், என்ன என்னத்துக்கு நீ சூஸ் பண்ண? என்கிட்ட நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. உன் பாடி இருக்கு. ஆ வா வாட்? நீ ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்ன. உன்னோட கையை கொடு. உன்னோட நாடி துடிப்பு மற்றவங்களை விட ரொம்ப ஸ்பெஷல். ஈ முதல்ல கையை விடு. இங்கே பாரு, நீ ஏதோ ட்ரை பண்ணுறேன்னு தெரியுது. தயவு செஞ்சு என்னை மட்டும் கல்யாணம் பண்ணிக்காத. நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன், கடவுள் சத்தியமா, ப்ளீஸ். இது பாய்சன், மூணு நாள் வரைக்கும் தான் தாக்கு பிடிக்கும். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு கொடுக்க வேண்டிய டைம் மூணு நாள். இதுக்குள்ளே உன் பதிலை சொல்கிற, அதுவும் நல்ல பதிலை. விஷம் வச்சுட்டானே. இல்லைனா இதுக்கு மாற்று மருந்து நான் கொடுக்க மாட்டேன். யோ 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 நெல்லியா. ஐயோ ஒவ்வொரு வாட்டி விஷம் வச்சு என்னை சாவடிக்கிறான். நான் திரும்ப வந்துட்டேன். திரும்ப வந்துட்டியா? நீ ஒன்றும் கவலைப்படாத காட், எனக்கு தான் ஒவ்வொரு வாட்டி சான்ஸ் இருக்குல்ல. கண்டிப்பாக இந்த வாட்டி நம்மளை போட்டு தள்ளிடுவேன், கவலைப்படாத. நீங்கள் எனக்கு சான்ஸ் கொடுங்க. பைத்தியக்காரி, ஒவ்வொரு வாட்டி வந்துட்டு போவேன். இது என்ன ஆயா விடா? ஆ எதுக்கு இப்போ திட்டுறீங்க? உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சான்ஸ் தான். இதை விட்டா ஒரே அடியா மேலே வந்துடுவேன், அப்புறம் திரும்பி போகவே முடியாது. உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சான்ஸ்மா. என்னதோ ஒரே ஒரு சான்ஸா?
வா, தெளிவாக சொல்கிறேன், இது ஒரு கேம். நீ வாழ்ந்துட்டு இருக்கிறது ரியல் லைஃப் கிடையாது. இந்த கதாபாத்திரங்க எல்லாம் இந்த கதைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் காட்டுற, நிஜ உலகத்துக்கு என்னோட வா. இங்க பாத்தியா, இங்க என்ன இவ்வளோ சூதாட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த மக்கள் மத்தியில நீயும் ஒரு கேரக்டர், புரியுதா? இன்னும் உனக்கு தெளிவா புரிய வைக்கணும்னா எக்ஸாம்பிளா இங்க நடக்கிறத பாரு. டேய், என்ன ஏமாத்தாதடா. யாரா உன்னை ஏமாத்தினா? நீ வேணா சண்டைக்கு வாடா. இருடா, நான் போய் ஆளை கூட்டின்னு வரேன், அப்புறம் இருக்கும் உனக்கு. அங்க பாரு, நான் தக்க பாடம் புகட்டாம விட மாட்டேன்டா. அவன் செத்து போயிட்டான். ஐயோ, ரொம்ப கொடூரமா இருக்கு. இப்ப பாத்தியா, இங்க தொங்கிட்டு இருக்க லைட்ல இருக்கிறதெல்லாம் ஒரு கேரக்டர். இப்ப செத்து போனவன் ஆஃப் ஆயிட்டான். இப்படித்தான் ஒவ்வொரு கேரக்டரும் இங்கேருந்து விலகி போயிருவாங்க. அப்படின்னா இதுக்கு நீங்க வச்சிருக்கிற பேரு திருத்தி எழுதப்பட்ட விதி. Welcome to all. இதோட இந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் முடியுது. Next episode.